Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறையில் ஆடு எப்படி மேய்க்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கிட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சின்னதாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆடெல்லாம் அப்படியே லைட்டாக மேய்ஞ்சிட்டு போயிட்டு இருக்குது. வாங்க அப்படியே நம்ம அது கூட நிதானமாக நடந்து அதுக்கெல்லாம் நல்லா மே மேவெல்லாம் எங்கே இருக்குன்ட்டு கொஞ்சம் வாதெல்லாம் வளைச்சி கொடுக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது பார்த்திங்கன்னா சூரிய செடின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து முள் இருக்கும், பழம் வரும், ஆடு நல்லா விரும்பி சாப்பிடும். இது பார்த்திங்கன்னா பூலாப்பழம், பூலா செடி. இதுலேயும் கூட முள் இருக்கும். மேக்ஸிமம் ஆடு திங்கிற வெள்ளாடு திங்கிறதுல எல்லாமே அதிகமாக முள் இருக்கும். ஆடுங்க எல்லா ஆடுமே மேய்ஞ்சிட்டு இருக்குது. நான் வந்து கொஞ்சம் ஃபாரஸ்ட்டுக்கு போகல, அதனால் இங்கேயே தோட்டத்தொல்லையிலேயே மேய்ச்சிட்டு இருக்கிறேன். ஆட்டுங்களுக்கு எது சிக்குதோ எல்லாமே ஆடு வந்து வெள்ளாடு வந்து திங்கும். அந்த மாதிரி சில செடிங்க, கசப்பூண்டு, இந்த மாதிரி முள்ளு செடி எல்லா ஆடுமே நல்லா திங்கும். ஆடு இதுதான் திங்கும் அதுதான் திங்குன்றது எதுவுமே கிடையாது. ஆடு எல்லாமே நல்லா மேய்ச்சி வவுறு நம்பிக்கும். இது வந்து வெள்ளாடு. மேக்ஸிமம் எங்கள்கிட்ட வந்து நாட்டாடு தான் அதிகமாக இருக்குது. சில ஆட்டுக்கு கொம்பு இருக்கும், சில ஆடு மோளையாடாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா மோளையாடு, அதுக்கு அந்த பக்கம் பிளாக்காக இருக்கிறது வந்து கொம்பாடு. மேய்ச்சல் முறையில் வந்து ஆடு வந்து எல்லாமே ஆலங்காடோ இல்லை ஏதோ ஒரு பக்கம் மேவுக்கு ஒரு பக்கம் போய் மேய்ச்சி தான் மேய்க்கணும். பா பா கோயே லைட்டாக எல்லா ஆடுமே மேய்ஞ்சிட்டு போயிட்டு இருக்குது. நான் அடிக்கடிக்கு சொல்லிகிட்டு இருப்பேன், குட்டிங்கெல்லாம் சின்ன சின்ன இளங்குட்டிங்களாம் ஆட்டுக்கூடு ஓட்டு வர மாட்டோம். அதுங்களுக்கு உங்களுக்கே தெரியும். எப்படின்னா நம்ம தூரம் அதெல்லாம் நடக்காது. அப்புறம் பார்த்திங்கன்னா மதியத்தில் வந்து மழை காலத்தில் மட்டும்தான் தண்ணி கிடைக்கும், எல்லா டைமும் தண்ணி கிடைக்காது. அதனால் நாங்கள் வந்து இளங்குட்டியை எப்பயுமே ஓட்டிகிட்டு வர மாட்டோம். அப்படி ஓட்டு வந்தாலுமே அதுக்கு ஃபுல்லாக டயர்டாகி போயிடும். நம்ம தூரம் ஆட்டு கூட நடக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆடு வந்து ஒரே இடத்துல மேய்க்கிற மேய்ச்சல் முறையில் வந்து ஒரே இடத்துல மேய்க்க முடியாது. ஏன் அப்படின்னா ஏன்னு கேட்டிங்கன்னா ஆடு வந்து மேவுக்கிற பக்கம் கொடிக்கால் பள்ளம் அந்த மாதிரி பெரிய பெரிய அலங்காடு மேவுக்கிற பக்கம் வந்து ஓட்டிகிட்டு போவோம். அதனால் நம்ம தூரம் நடக்காது. அதனால் வீட்லேயே விட்டுட்டு வந்துடுவோம். அதுக்கு வீட்டில் வந்து அதுக்கு தழை அந்த மாதிரி வந்து அங்கேயே ரெடி பண்ணி கட்டிகிட்டு வந்துடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தூரம் இன்றைக்கெலாம் போகல, பக்கமாக தான் மேய்ச்சிட்டு இருக்கிறேன். பார்த்திங்களா ஆடுங்க எல்லாமே அதுக்கு என்ன சிக்குதோ எல்லாமே விட்டுறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே க்ளீனாக எல்லாமே மே மேயுதுங்க. இந்த கிடாய் பார்த்திங்கன்னா எப்போ இருந்தே எங்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்குது. சும்மா ரெண்டு மூணு வருஷமாக எங்கள்கிட்டே இருக்குது இந்த வெள்ளை கிடாயி. அது பார்த்திங்கன்னா ஊஞ்ச செடி, அதாவது அது வந்து ஊஞ்ச செடி, ஊஞ்ச செடியோட பட்டையே எடுத்து தின்னுட்டுருக்குது. ஊஞ்ச பட்டை சும்மா செடியவே க்ளீனாக ஒரே ஒரு அதனோட பட்டை க்ளீனாக எடுத்துடுது. பட்டையும் வாங்க அது மட்டும் தோல் மேலே. அதில் ஊஞ்சினோட பட்டை நல்லா பயங்கர டேஸ்ட்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். மேய்ச்சல் முறைன்னு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் மேய்ச்சல் முறையில் ஆடு மேய்ப்போம். இந்த டைமு ஏன்னா மழையே விழுவில, கொஞ்சம் மேவு கம்மியாக தான் இருக்குது. அதனால் மேவு விற்கிற பக்கம் ஓட்டிகிட்டு போய் மேய்க்கணும். அது இல்லாத மேட்டுக்கு ஆட்டுங்களுக்கு வந்து வேப்பந்தழை அந்த மாதிரிலாம் வெட்டி வெட்டி விடுவோம். ஆடுங்க எல்லாமே அவ்வளோதான். எல்லாமே நாங்கள் எங்கள் ஏரியாவில் பொறுத்த வரைக்கும் யாருமே ஷெட்டெல்லாம் பண்ணல. எல்லாமே இந்த மாதிரி ஓப்பனாக விட்டுருவாங்க மேயறதுக்கு. அதனால் நாங்களுமே அதே மாதிரி தான். நாங்கள் எனக்கு தெரிஞ்ச பிடிச்சுமே நாங்களுமே மேய்ச்சல் முறையில் தான் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சின்னதாக லைக்.